ஓம் சாந்தி. कंबाइंड रूप की स्मृति से சதா விஜயி பனோ. இணைந்த ரூபத்தின் நினைவினால் சதா வெற்றியாளராக ஆகுங்கள். முஜ் ரூஹ் கா கராவன்ஹார் ஓ சுப்ரீம் ரூஹ் ஹே. ஆத்மாவாகிய என்னை வழிநடத்தக்கூடியவர் அந்த பரமாத்மா ஆவார். கராவன்ஹார் கே ஆதார் பர் மே நிமித் கர்னே வாலா ஹூம். சேவிக்கக்கூடியவரின் வழிப்படி நடக்கக்கூடிய கருவியான செய்பவன் நானாவேன். மே கரன்ஹார் வோ கராவன்ஹார் ஹே. நான் செய்பவன், அவரோ செய்விக்கக்கூடியவர். ஓ சலா ரஹா ஹே, மே சல் ரஹா ஹூம். அவர் வழி நடத்துகின்றார், அவர் கட்டளைப்படி நான் நடந்து செல்கின்றேன். ஹர் டைரக்ஷன் பர் முஜ் ரூஹ் கே லியே संकल्प, बोल और कर्म में सदा हजूर हाजिर है। इसलिए हजूर के आगे सदा मैं रूह भी हाजिर हूँ। ஒவ்வொரு கட்டளையிலும் ஆத்மாவாகிய எனக்காக ஒவ்வொரு எண்ணம், ஒவ்வொரு வார்த்தை மற்றும் செயலிலும் தலைவன் ஆஜராகியிருக்கின்றார். அதனால் அந்த தலைவனது முன்னிலையில் நானும் எப்போதும் ஆஜராக இருக்கிறேன். சதா இசி கம்பைன்டு ரூப் மே ரஹோ. சதா இந்த இணைந்த ரூபத்தில் இருங்கள். ஓம் சாந்தி.